நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று, அரசு பொறுப்பேற்று 4.5 வருஷத்துல என்னென்ன திட்டங்களை நம்முடைய மக்களுக்காக அவர் கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு சில திட்டங்களை மட்டும் இங்கே நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். முதலமைச்சராக பொறுப்பேற்ற முதல் நாள் அவர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு விடியல் பயண திட்டம், கட்டணமில்லா பேருந்து திட்டம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 850 கோடி பயணங்கள், 850 கோடி ட்ரிப்ஸ் மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க இந்த திட்டத்தின் மூலமாக. ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாசம் 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் இந்த திட்டத்தின் மூலம் சேமிக்கிறாங்க. பெண்களுக்கு விடியல் பயண திட்டம், குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு வரணும் படிக்கணுங்கிறதுக்காக முதலமைச்சர் காலை உணவு திட்டம். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு 23 லட்சம் குழந்தைங்க முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பயன்பெறாங்க. பள்ளிக்கூடத்திற்கு வந்தா பத்தாது, உயர்கல்வி படிக்கணும், ஸ்கூல் படிச்சா பத்தாது, காலேஜ் படிக்கணும்னு அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும், அது தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஊக்கப்படுத்துறதுக்கு கல்வி உதவித்தொகை, தமிழ் புதல்வன் புதுமை பெண்ணுன்னு மாதம் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிட்டு இருக்கிறார். இதையெல்லாம் நாம மட்டும் பெருமையா சொல்லல, மற்ற மாநில முதலமைச்சர்களும் வந்து பாராட்டி அவங்களுடைய மாநிலத்திற்கு எடுத்துக்காட்டாக நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இதற்கெல்லாம் மகுடம் வச்சது மாதிரி தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இன்னைக்கு ஒவ்வொரு மாசமும் 1,30,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிட்டு இருக்காரு மகளிர் உரிமை தொகையாக. அது மட்டும் இல்ல, பல்வேறு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, நம்மை காக்கும் 48, இப்படி ஏகப்பட்ட திட்டங்கள். இப்படி பல்வேறு முன்னெடுப்புகளால் தான் இன்னைக்கு தமிழ்நாடு 11.19% வளர்ச்சியோடு வரலாற்றிலேயே முதன்முறையாக இன்னைக்கு இந்தியாவிலேயே வளர்கின்ற மாநிலத்துல முதல் இடத்துல நம்முடைய தமிழ்நாடு வந்திருக்கு.